இது பேர் தான் பின்னல் ஜடை. இது எப்படி கட்டினா அழகாக தலையில் இப்படி வச்சா அழகாக இருக்கும். அதை எப்படி கட்டுறதுன்னு நான் இப்போ சொல்கிறேன். இப்போது ரெண்டு பூ மேலே ரெண்டு பூ கீழே வச்சு ஒரு நாட் போட்டுடணும். ரெண்டு பூ சாதாரணமாக ரெண்டு பூ ஃபஸ்ட்டு வந்தால் ரெண்டு பூ வச்சு ஒரு நாட்டை ஆர்டினரியாக போட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த காம்பு இருக்க பக்கமாக ஒரு பூ வைக்கணும். ஒரே ஒரு பூ தான் வைக்கணும். இந்த ஒரு பூ வச்சு கீழே இருக்கிற பூவோட அப்படி முதல்ல ஒரு சுற்றி சுற்றி அந்த காம்பை முதல் காம்பை ஒரு சுற்றி சுற்றிக்கணும். அதே தான் இப்போ இந்த இந்த பக்கம் காம்பு வந்துட்டு இருக்கும். இந்த காம்பு பக்கம் இந்த பூவை இப்படி வச்சு இந்த காம்பை இப்படி ஒரு சுற்றி சுற்றி தலையோட ஒரு நாட் போடணும். இப்போ மறுபடியும் காம்பு மேலே இருக்கு. இப்போ இங்கே பூ வச்சு தலையை ஒரு சுற்றி சுற்றி காம்பு மேலே ஒரு நாட் போடணும். இப்படியே ஒவ்வொரு பூவாக சேர்த்துட்டு வரும்போது இந்த மாலை மாதிரி வரும் நமக்கு. காம்பு தலை திரும்பவும் இந்த மாதிரி போடும்போது இதை இந்த கிட்ட சேர்த்துட்டு இப்படி பண்ணிங்கன்னா பின்னல் மாதிரி இருக்கும். ஜடை ஜடை போட்ட மாதிரி வந்துட்டே இருக்கும். இது அப்படியே ஃபுல்லாக போட்டிங்கன்னா மாலை மாதிரி வரும். மறுபடியும் ஒரு பூ வச்சு எப்படி இருந்து நான் சொல்கிறேன் பாருங்க. இந்த காம்பு தெரியுது இல்லையா? இந்த காம்பு பக்கம் மேலே பூ வைக்கணும். இந்த தலையை இப்படி ஒரு சுற்று சுற்றணும். திரும்பி அந்த காம்போட ஒரு நாட் போடணும். திரும்பவும் அதே மாதிரி இப்போ காம்பு கீழ் பக்கமாக இருக்கும். நம்ம பூவை இப்படி வச்சு ஒரு சுற்று சுற்றி அந்த காம்பை சுற்றி திரும்பவும் தலைக்கு ஒரு நாட் போடுறோம். இது கொஞ்சம் விலகுனா மாதிரி இருந்தால் கிட்ட இப்படி சேர்த்துக்கிட்டிங்கன்னா கிட்ட சேர்ந்துடும். இப்போ திரும்பவும் பண்ணுறோம் பாருங்க. காம்பு மேலே இருக்குது, பூ தலையை மேலே வைக்கிறோம். இப்படி தலை ஒரு சுற்று சுற்றி மேலே காம்பு பக்கம் ஒரு சுற்று இப்படி பண்ணும்போது உங்களுக்கு நம்ம பின்னல் போட்ட மாதிரியே வரும்.